Taste Daily. Taste the Daily.
உணர்ச்சிக்கும் உணர்வுக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு குடும்ப பாங்கான படம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம இந்த டிஷ்யூம் டிஷ்யூம்லாம் இல்லாம, காதல் பாட்டுலாம் இல்லாம, ஓகேவா, அப்படியே தஞ்சாவூரை வந்து ரெண்டு நாளைக்கு வந்து இது சென்னைக்கு திருப்பி விட்ட மாதிரி ஒரு சந்தோஷம். ஏன்னா அக்காவும் வந்து தஞ்சாவூர்காரவங்க தான். நீடாமங்கலத்துக்கு அடுத்து கொடலாச்சேரி தான் எங்க பாட்டியோட ஊரு. இதெல்லாம் பாக்குறப்ப நானும் இந்த மாதிரி ஊருக்கு போய் நான் எங்க பழைய வீட்டெல்லாம் நான் பார்த்த ஞாபகம் எனக்கு கனெக்ட் ஆச்சு. நம்ம பழச நினைக்கிறப்பதான் நமக்கு உணர்வுகளும் நம்ம உணர்ச்சிகளும் அதுக்கு உண்டான வேலை வரும்பாங்க. அது மாதிரி ஒரு கஷ்ட ஒரு வீட்டை வித்துட்டு ஊருக்கு வராங்க. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பின்னாடி காட்டுறாங்க. நல்லா இருக்கு படம், எல்லாரும் நம்ம பார்க்கணும். karthi சார் வந்து அந்த பொன்னியின் செல்வன்ல நடிச்சதை இந்த படத்துல பீட் பண்ணியிருக்கிறாரு. உணர்ச்சிக்கும் உணர்வுக்கும் சம்பந்தமான குடும்ப படம், நம்ம எல்லாரும் ஒரு வட்டம் பார்க்கலாம். ஊர் சைடுல வந்து டிக்கெட்டை குறைச்சாங்கன்னா இப்ப சாமானியன் எப்படி வந்து டிபிவி காம்ப்ளெக்ஸ்ல நூத்தி பதினாறு நாள் ஓடுனுச்சோ அது மாதிரி இது நூறு நாள் ஊருங்கள்ல ஓடும். ஏன்னா ஊருங்கள்ல நம்ம பொறுமையா உட்காந்து நம்ம பார்ப்போம். ரெண்டு நாள் தான் கமலா தேட்டர்ல போட்டிருக்காங்க. இந்த படம் வெற்றி அடைய karthi சாருக்கும் எங்க aravindswamy சாருக்கும் என்னை என்னோட நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பா சக்சஸ் படம் தானா. அதே மாதிரி aravindswamy சாரோட நடிப்புல கண்டிப்பா கண் கலங்க வச்சிருக்காரு நிறைய இடத்துல. அந்த கொலுசு மாட்டி விடுற சீன் ஆகட்டும், குடும்ப சீன் ஆகட்டும், ஊர்ல இருந்து வந்து நம்ம வீட்டு நம்ம பழைய வீட்டை விட்டுட்டோமேன்னு வேதனைப்படுறதா இருக்கட்டும், அதெல்லாம் நினைக்கிறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. கடைசியா தான் வந்து ஹீரோவோட பேரை சொல்றாங்க. படம் மிகப்பெரிய கிராமங்கள்ல பயங்கரமா இது ஓடும். படம் சூப்பர் சூப்பர் சக்சஸ். எல்லாம் மூணு மணி நேரத்துல நிறைய வந்து அழுக வச்சுட்டாங்க. ஏன்னா நம்ம பிளாஷ்பேக்கை நினைக்கிறப்ப நம்ம சொந்த வீடு வாசல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து வர்றப்ப நமக்கு ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா? ஏன்னா அதே கிட்டத்தட்ட சேம் கதை தான் என்னோட கதையெல்லாம். இது எல்லாரும் ஃபேமிலியிலுமே மேக்சிமம் ஒரு எழுபது பர்சன்ட் ஃபேமிலிலையும் நடந்த கதையை தான் வந்து அதை யோசிச்சிருக்காரு பிரேம்குமார் சாரு. உண்மையாலுமே சல்யூட் சார். அதே மாதிரி கமல் சார் வந்து ரெண்டு பாட்டு பாடியிருக்காரு, யாரோ இவன் அப்படின்னு. செம்மையா இருக்குது பாட்டு. அது மாதிரி தாலாட்டுற மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. All the best.
சூப்பரா இருந்தது, சூப்பரா இருந்தது. ஆக்சுவலி சூப்பரா இருந்ததுன்ற அழகான மூவி, ரொம்ப ஸ்லோவான மூவி, ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. அஹ் அதாவது பாசம், சொந்தக்காரங்க பாசமா இருக்கிறத வந்து நல்லா எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எல்லாம் கிடையாது, படம் ஃபுல்லுமே ரொம்ப ஸ்லோ தான். ஆக்சுவலி ரெண்டு பேரோட கேரக்டரை வந்து எடுத்து சொல்லியிருக்காரு, அஹ் எடுத்து சொல்றாங்க நீட்டா, அது வந்து ஸ்லோவா தான் காட்ட முடியும்.
Karthi acting, Aravind sir acting நல்லா தான் இருக்குது. ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் காம்போ சூப்பராக இருக்குது. படம் வந்து ஒரு ஒரு சென்டிமெண்ட்டான படம் அது. ஊர் விட்டு சென்னை வந்து வாழுறாங்கல்ல, அவங்க மறுபடியும் ஊர் ஞாபகத்தில் ஃபுல்லாக எல்லாத்தையும் மறந்துடுறாங்கல்ல, அது மாதிரி இருக்கிற ஒரு பர்சனுக்கு இது வந்து கிராமத்தில் மிஸ் பண்ண எல்லா விஷயத்தையும் ஞாபகப்படுத்துகிற ஒரு படமாக இருக்குது. ஸோ சூப்பர் படம்.
ட்விஸ்ட் இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க.
ட்ரெய்லரு வேற, ட்ரெய்லரை விட அந்த படம் பார்க்கும்போது சும்மா சூப்பராக இருக்கு.
ஸ்ரீதேவி வந்து ரொம்ப நாள் கழிச்சு நடிச்சிருக்காங்க. அவங்க ஆக்டிங் எப்படி இருக்கு?
அது அவங்க எப்போ கேஷுவலாக எப்பவுமே ஒரு ரோல் கொடுக்குற மாதிரி நார்மல் ரோல் தான், ஒய்ஃப்ன்ற ரோலு. ஆனால் கார்த்தியும் aravindswamy நல்லா காம்பவுண்ட் சூப்பராக இருக்கு படம்.
படம் டியூரேஷன் வந்து மூணு மணி நேரம் சொல்றாங்க. அது லேக் அடிக்கிற மாதிரி
அந்த லேகெல்லாம் அடிக்கல, நல்லா போகுது படமே, சூப்பராக இருக்குது. நல்லா சென்டிமெண்ட்டு, எப்படி சொல்கிறது, ஒரு சென்டிமெண்ட்டாக ரொம்ப சென்டிமெண்ட் ஆளுதான் வந்து ரொம்ப எமோஷன் ஆகிடுவாங்க. ஒரு எமோஷனான படம், நல்லா ஃபேமிலி சப்ஜெக்டான படம்.
படம் நைன்டி சிக்ஸ் மாதிரி இருந்தா இல்லைன்னா அதுக்கு அதுக்கு இதுக்கு
நைன்டி சிக்ஸ் லவ் ஜானி, அது லவ் லவ்வர்ஸ்குள்ளே பிரிஞ்சு போகிற வீடு. அது மாதிரி இது வந்துட்டு நம்ம நிறைய உறவுகளை மிஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதை மிஸ் பண்ணிட்டு எவ்வளோ வாழ்கிறாங்க பார்த்தீங்களா, நம்ம யாரும் தெரியாமல் வாழ்கிறோம் பார்த்தீங்களா, அது ஒரு காமிக்கிற படம். இதெல்லாம் சூப்பராக இருக்குது.
படத்துக்கு ரேட்டிங் எவ்வளோ கொடுக்கலாம்?
ரேட்டிங் படம் நல்லா இருக்கு.
டென்னுக்கு எவ்வளோ கொடுக்கலாம்?
டென்னுக்கு எயிட் நைன் கூட கொடுக்கலாம், நல்லா இருக்கு படம்.
Karthi சாருக்கு நடிக்க தெரியலன்னு சொல்ல முடியுமா? ஃபர்ஸ்ட் படத்துலேயே நல்லா பண்ணியிருக்காரு. இது ஃபேமிலிங்க பார்க்க வேண்டிய படம், மொட்டை பசங்கள்லாம் பார்க்கக்கூடாது, ஆனால் பார்க்கணும். நம்ம ஊரில் யாரோ ஒருத்தன் இன்னசென்ட்டாக நம்ம ஒரு ரெண்டு நாள் போயிட்டு வந்தாலே அவன் அதை வச்சு எப்படியெல்லாம் கொண்டாடுறான். நம்ம சிட்டி உள்ள அப்படி எங்கள் மாமா இருக்காரு அப்படி இருக்காரு, ஆனால் அவன் பேர் தெரியாது நம்மளுக்கு. அதுதான் படத்தோட கருவாவே எடுத்து நம்மளை உணர்ச்சி பூர்வமாகவே நொறுக்கியிருக்காரு அப்பளம் மாதிரி. இன்னும் அந்த இதுல இருந்து மீளலை. பட் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ஆதரிப்பாங்களான்னா கண்டிப்பாக ஆதரிச்சா இந்த ஆதரிச்சு தான் ஆகணும். ஆனால் தமிழ்நாடு பேஸ் பண்ண கதை தஞ்சாவூரை பற்றி, அதனால இது மற்ற ஸ்டேட்டுக்கு போமானா எல்லா ஸ்டேட்டுக்கும் இப்படி இருக்கு, சிட்டி உள்ள இருக்கவங்க இருக்கிறாங்க. இது வந்து வரவேற்கத்தக்க வேண்டிய படம். இந்த டேரக்டரு இன்னும் அடுத்த படங்கள்ல வேற பரிமாணங்களை காட்டுவாரு, இன்னும் அவர் வந்து இந்த சினிமா ஃபீல்டில் கோடம்பாக்கத்தில் நிற்பாருன்னு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. சிம்பிளாக சொல்லணும்னா சில படங்கள் தான் நம்மளுக்கு இதயத்துலேருந்து கண் வழியாக ஒரு த தண்ணியை வரும். எனக்கு இந்த படத்தில் நாலஞ்சு பாத்ரூம் ஒரு தடவை தான் முட்டுச்சு, ஆனால் கண்ணில் இருக்க தண்ணி வந்து அஞ்சாறு தடவை முட்டுச்சு. எனக்கு அடக்க முடியல. நான் என்னோட பக்கத்தில் இருக்கவங்களாம் கதறி கதறி அழுதான், நீ பெருசா நான் பெருசான்னு ரெண்டு பேருக்கும் போட்டி. அதான் ஆரோக்கியமாக இருந்தது.
அரவிந்த் சாமி எப்படி இது வரைக்கும் வில்லனா பண்ணிட்டு இருந்தாரு.
ஒரு விஜய் படமும் அஜித் படமும் படம் ஃபுல்லாக அவங்க தான் பயணிப்பாங்க, மாசாக இருக்கும். இந்த படமும் படம் ஃபுல்லாக அரவிந்த் சாமி பேஸ் பண்ணி தான் போச்சு. ஆனால் மாசு இல்லை, மனிதன். அதுதான் இந்த படத்தோட சக்ஸஸ் நினைக்கிறேன். உறவுகள் வந்து நம்ம விடக்கூடாது அப்படின்றதும், நம்ம எந்த மாதிரி கலாச்சாரத்துலேருந்து வந்தவங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்கு. படத்தில் ஒரு லாக் இருக்கு, அது எடுத்திருக்கலாம் ஒரு கால் மணி நேரம் லாகு. பட்டு அதுவும் நம்ம கலாச்சாரத்தோட சேர்ந்தது தானே அப்படின்னு அந்த இலையில அதை வைக்கிறப்போ அதையும் பரிமா சாப்பிட்டு தான் வர வேண்டியது இருக்கு. நல்லா இருந்தது. அதுவும்
இல்ல ட்ரெய்லர்ல நிறைய கேரக்டர்ஸ் காமிச்சிருந்தாங்க. அதை தவிர படத்துல யாராவது நடிச்சிருக்காங்க?
ட்ரெய்லரில் காமிச்சதெல்லாம் பொய். படத்தில் ரெண்டே பேர் தான், ஒன்று karthi, இன்னொன்று இவர் அரவிந்த் சாமி.
அரவிந்த்.
தோழா படம் பார்த்தீங்களா, அப்படியே அது மப்சல்ல பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது. ஆனால் இதில் ஒரு அன்பு இருந்தது, உறவு இருந்தது. உறவுகள் மேம்பட வேணும்ன்றது இந்த படத்தோட கான்செப்டாக இருந்தது. அது வந்து எல்லாருமே ஒரு உறவை சார்ந்து இருப்போம். இந்த பார்க்குறப்ப நம்ம இன்னசென்ட்டான உறவு ஒன்று ஏதோ ஒன்று ஊரில் இருக்கும், அது நம்மளை ஞாபகப்படுத்திட்டு போகுது. அதுக்கு ஃபோன் பண்ணி பேசணுன்ற ஒரு அன்பு மலருது, வேற ஒன்றும் கிடையாது.
படத்துக்கு டென்னுக்கு எவ்வளோ ரேட்டிங்?
நீ எவ்வளோ கட் ஆஃப் வைக்கிறியோ அவ்வளோ கொடுக்கலான்ற ஒரு சந்தோஷம்.
நைன்டி சிக்ஸ் அந்த ஃபீல் திருப்பி நம்மளுக்குள்ள கொண்டு வந்துட்டாருன்னே சொல்லலாம். எல்லா இடத்துலயுமே நம்ம சைக்கிள் ஓட்டுறதா இருக்கட்டும், யாரோ ஒருத்தவங்க நம்ம மேக்ஸிமம் ஊர் சைட்லாம் வந்து புது சைக்கிளாக அதிகமாக வாங்க மாட்டோம். யாரோ கொடுத்ததை தான் திருப்பி நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த யூஸிங்ல எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் காமிச்ச விதம்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. நிறையா சிந்தனையா நிறையா விஷயங்களை வந்து சரக்கடிச்சா உண்மைதானே வெளில வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சிந்தனையான விஷயங்கள்லாம் கொண்டுட்டு வந்தது நல்லா இருந்தது. ஏன்னா வேலு நாச்சியாரை பத்தி நம்ம படிக்கிறதே இல்லைங்கிற சொன்ன விதமா இருக்கட்டும், தனுஷ்கோடியில எங்கேயோ நடந்த போர் வந்து நம்ம எனக்கென்னு இருந்த விதமா இருக்கட்டும், இந்த எல்லா விஷயத்தையுமே அழகாவே karthi சார் ஒரு ஃபீல் பண்ணி பேசியிருப்பாரு. முக்கியமா கரிகால சோழனை பத்தி எல்லாம் ஃபீல் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாரு. எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா ஆக்சுவலி வாடிவாசல் மூவிக்கு நம்ம எல்லாரும் ரொம்ப வெயிட்டிங். அதுக்கு ஒரு ட்ரெய்லர் ஒண்ணு உள்ள கொடுத்த மாதிரி இருந்தது. ஆக்சுவலி இந்த படத்துல அவ்வளோ அழகா காமிச்சிருந்தாங்க. ஜல்லிக்கட்டை வந்து ஜல்லிக்கட்டை நடக்கும்போது அவங்க எவ்வளவு ஹாப்பியா இருந்தாங்க. அதை நிப்பாட்டினதுனால அந்த மாடு எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணும். ஆக்சுவலி மாடுக்காண்டி தான் நிப்பாட்டினதா சொன்னாங்க. ஆனா உண்மையிலே ஒரு மாடை வந்து அதுக்காண்டி தயார் பண்ணிட்டு அதை நிப்பாட்டும் போது அதுக்கு எவ்வளவு வெறியாகுங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவா அழகா நம்மளோட ஊருக்கு மக்களுக்கு புரியுற மாதிரி தெளிவா சொன்ன விதம் சூப்பரா இருந்தது.
படம் வந்து மூணு மணி நேரம் அது வந்து லேக் அடிக்காம இருந்ததா?
அதாவது ஒரு சில இடத்துல, அதாவது ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குல்ல, அந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் லேக் இருக்கு. ஆனா அதுவுமே கொஞ்சம் சிந்திக்கிறதுக்காண்டி பேசுறது, சிந்தனைன்னு வர இடத்துல கண்டிப்பா லேகுங்கிற ஒரு விஷயம் இருக்கும். நம்ம யோசித்தோம்னா நம்மளுக்குள்ள புரிய ஆரம்பிக்கும். நைன்டி சிக்ஸ்ல எப்படி எந்த இதுவுமே இல்லாம அப்படியே ஸ்மூத்தா அப்படியே ஃபீல் விட்டா இவன் அவனை அடிக்க அவன் அவனை கொல்றது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாம நம்மள ஒரு ஸ்மூத்தா பாத்துட்டு வர ஃபீல் கொடுத்து வச்சாரோ அதே தான் இந்த ஃபீல்லும் நிறைய நம்ம யோசிக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை உள்ள இன்க்ளூட் பண்ணியிருக்காரு. ஆனா சண்டை வைலன்ஸ் எந்த இதுவுமே இல்லாம பண்ணது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது.
மியூசிக் நைன்டி சிக்ஸ்ல பண்ண மியூசிக் டேரக்டர் தான் இல்லைங்க கோவிந்த் வசந்தா.
ஆக்சுவலி இதுல வந்து அவர் தான் ஹைலைட்.
அதுல எப்படி பண்ணிருக்காரு?
எங்க இருந்து இவங்களை எல்லாம் பிடிக்கிறாருன்னு தெரியல, தேடி தேடி எங்காவது பிடிச்சி லாக் பண்ணி வச்சுக்கிறாரான்னு தெரியல. அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் அந்த karthi சார் பேசும்போது அந்த இடத்துல இருக்கட்டும், இப்ப சோகமா இருந்ததுன்னா அந்த ஃபீல் நம்மளே சோகமா வைக்குது. அந்த ஒரு விஷயம் இருக்கு. அங்க ஸ்கிரீன்ல பாக்குறத விட அந்த மியூசிக் கேட்கும் போதே நம்மள சோகமா வாழ்த்துல. எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா கமலஹாசன் வாய்ஸ்ல இருக்கக்கூடிய யாரோ இவன் சாங். அந்த சாங் கேட்கும் போதே நம்மளுக்குள்ளே ஒரு விதமான ஃபீல், தஞ்சாவூருக்குள்ள போய் நல்லா ஊர் சுத்தி பார்த்துட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. அந்த அளவுக்கு சூப்பரா இருந்தது.
டென்னுக்கு எவ்வளோங்க ரேட்டிங்?
டென்னுக்கு டென்னே கொடுப்பேன்.
படம் ரொம்ப லெங்க்த்தியாக இருக்குது. Hundred and hundred and seventy seven minutes இருக்குது. அப்படி ப பார்க்கும்போது படத்தில் ஒரு ரெண்டு சீன் ரொம்ப லெங்க்த்தியாக இருக்குது. கார்த்திக் ப்ளூ ஷர்ட் போட்டுட்டு ஆஹ், ஜல்லிக்கட்டு பனியன் போட்டிருப்பாங்க. ஆப்போசிட்டில் aravindswamy உட்காந்துருப்பாங்க. கிட்ட கிட்ட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பேசுகிறாங்க. Twenty twenty five minutes one scene with only two actors. அது தேவையில்லை.
கார்த்திக் எதேதோ சொல்றாரு, அது கதையில தேவையில்லை. அது தஞ்சாவூர் இது இன்னொன்னு அந்த ராஜா இந்த ராஜா அதெல்லாம் பேசுறாரு. அப்ப எதுக்கு நீ ஒரு சீனு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சிருப்பீங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் உட்கார முடியல. சோக்கிங், த்ரோட்டல் த்ராட்டல் பண்ண மாதிரி இருந்தது, கழுத்து பிடிச்சி அமுக்குற மாதிரி இருந்தது. அந்த மாதிரி ஒரு ரெண்டு இடத்துல அப்படியே வருது. அந்த சீன்ஸ் எல்லாம் கட் பண்ணி ஷார்ட்டாக பண்ணிருக்கலாம், தூக்கி போட்டிருக்கலாம். சாங்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. ஆ இல்லை, ரெண்டு பேரும் நல்லா ஆக்ட் பண்ணிருக்காரு. கம் ரெண்டு பேரும் நல்லா ஆக்ட் பண்ணிருக்காங்க. ஆனா போத் aravindswamy அண்ட் கார்த்திக்கு ட்ரிங்க் பண்ணி ஆக்ட் பண்ண தெரியாது. அப்படி ninety percent of the actors in Tamil சினிமாக்கு ட்ரிங்க் பண்ணி ஆக்ட் பண்ண தெரியாது. என்கிட்ட இவ்வளோ குடிப்பாங்க, ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு ஆறு பாட்டில் பியர் குடிப்பாங்க. உதடு ஆடாது, கண் ஆடாது, உடம்பு ஆடாது, வாய்ஸ் ஆடாது, அப்படியே நார்மலா இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் காட்டணும் சார். அங்கே தான் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ண முடியும். ஒருத்தர் ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணால் பாடி என்ன ஸ்டேஜில் இருக்கு, அவன் மைண்ட் என்ன கண்ட்ரோலில் இருக்கு, எப்படி நடக்கிறான், எங்கே கீழே விழுறான், எங்கே மிஸ் ஆகுறான், எங்கே செருப்பு போடுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறான், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விஷுவல்லாம் ஒரு அப்சர்வேஷன் மாதிரி ஒரு அழகான விஷயம். ரெண்டு பேரும் பண்ணல. கடைசி எண்டில் கார்த்திக் ட்ரை பண்ணியிருப்பாங்க, வாய்ஸ் அது டார்க்ல இருக்கு, ஒன்றும் தெரியாது. அப்போ கீழே படுத்துட்டு பேசுற ட்ரிங்க் பண்ண மாதிரி அதுவும் நல்லா இல்லை. அதர்வைஸ் ரெண்டு கேரக்டர் ரொம்ப நல்லா ஸ்கெட்ச் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தங்கச்சி இது மொய்யி சீன் ஒன்று இருக்கு. அந்த மொய்யி சீன்ல ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சீன் இருக்கும். அந்த மாதிரி நான் எதுவும் இருக்கும் எந்த கல்யாணத்துலையும் பார்த்ததே கிடையாது. இந்த சிவாஜி கணேசன் பாசமலர் மாதிரி இவர் நிறைய கிஃப்ட் கொண்டு வந்திருக்காரு. தங்கச்சி அங்கே எடுத்து பார்க்குறான். அதில் வளையல் வளையல் மாதிரி இன்னொன்று கொலுசு அதெல்லாம் அங்கேயே போடுறாரு. கொஞ்சம் சினிமேட்டிக்காக இருக்கு. ஏன்னா பழைய nineteen sixty sixty five film அந்த டைம்ல பார்த்த படத்தை மாதிரி ஒரு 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 சென்டிமெண்ட் மாதிரி இருக்கு. ஓகே, அதுவும் இருக்கு. அதுக்கப்புறம் அந்த அந்த பொண்ணுக்கு மண்டபத்துல சொல்றான், அவரை சொல்லுங்க போகாதுங்க, நான் அவரோட உட்காந்து சாப்பிடணும்னு சொல்றான். ஸோ இவர் உட்காந்து சாப்பிடும் போது அந்த பொண்ணு காட்ட மாட்டான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு தேடணும் இல்லையா, எங்க போயிட்டாங்க ஏன்டா அவ ரொம்ப அன்பா இருக்காரு. அந்த பொண்ணு தேடுற சீனும் காட்ட மாட்டார். யாரும் நான் கேட்கல இல்லையா, பக்கத்துல கேட்கல, அவர் போயிட்டாரான்னு கேட்கலாம், இன்னும் அதெல்லாம் காட்டவே மாட்டார். ஸோ அது ஸ்க்ரீன் பிளேல ஒரு பெரிய ஃபால்ட். இப்போ கடைசியில வர்றாங்க கார்த்திக்கை பார்க்கறதுக்கு, அவன் பேர் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கலான்னு வர்றாங்க. செகண்ட் டைம் அந்த வில்லேஜுக்கு டிராவல் பண்றாரு கிளைமேக்ஸ்ல. அப்போ கூட அவருக்கு தங்கச்சியை போய் பார்க்கணுன்ற ஒரு இதே கிடையாது.
Karthik one day எவ்வளவு லவ் காட்டினாங்களோ அந்த பொண்ணு த்ரீ மினிட்ஸ்ல காட்டுறாரு. அந்த க- மண்டபத்துல த்ரீ மினிட்ஸ் அந்த லவ் காட்டுறான். அதுவும் இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போட்டு விட்டுருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அப்போ இப்போ வர்ற நிறைய படங்கள் எல்லாம் பார்த்தா யாரும் அழமாட்டார். நிறைய பேர் ஒரு ஒரு பதினஞ்சு படத்துல பார்த்துருக்கேன், சும்மா இப்படி இப்படி ஒன்றும் கண்ணில் தண்ணியே இருக்காது. இந்த படத்துல கூட அது இருக்கு. கார்த்திக் சும்மா இப்படி இப்படி அழுற மாதிரி பண்றாரு. கண்ணுல தண்ணி வந்தா தானே இங்க இப்படி பண்ண, நீங்க ஒரு கண்ணுல தண்ணி வராம நீங்க இப்படி ராஜ்கிரண் போய் அவர் கண்ணை தடவுறாரு. அதெல்லாம் கொஞ்சம் அந்த மாதிரி ரிப்பீட்டட் சில்லி மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருந்திருக்க கூடாது. பட் லெங்க்த் ரொம்ப கொடுக்கணும். சாங்ஸ் ரொம்ப நல்லா டென்க்கு சிக்ஸ்.
கார்த்திக் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக கார்த்திக் சார் தானே. அவர் பேச்சு இருக்குது, ஏதோ சின்ன சின்ன பையன் ஒரு அவங்க அப்பா ஓடாத மாதிரி பேசி கொள்ள கொள்ற மாதிரி நல்லா அழகாக காட்டியிருக்காங்க படத்தை. ஸ்டார்டிங்கில் ஸ்டார்டிங் ஃபுல்லாக அரவிந்த் சாமி தான். சின்ன வயசுலேருந்து அப்படியே ஓட் ஓட்டுற மாதிரி தெரியல, அப்படியே கண்டினியூவாக அப்படியே லைன் பை லைன் கொண்டு வராங்க. நல்லா அழகாக எடுத்திருக்காங்க படத்தை.
அரவிந்த் சாமி வந்து முன்னாடி வில்லன் கேரக்டரா பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ இந்த படத்துல வந்து ஒரு ரொமான்டிக் கேரக்டரா பண்ணிருக்காரு. அதனால என்ன மாதிரி
ரொமான்டிக் ஆ டேரக்டர் சொல்லிட்டாரு, ரொமான்டிக் ஃபைட் எதுவும் இல்லை இந்த படத்தில் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அதான் அதுவே ஃப்ரெண்ட்ஸு ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணி மீட் பண்ணி இவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் கிளைமேக்ஸில் காட்டிருக்காங்க.
படத்துக்கு டென்னுக்கு எவ்வளவு ரேட்டிங் கொடுக்கலாம்?
டென்னுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம். ஆனால் அதில் ஒரு ரெண்டு ஏன் கொடுக்கலன்னா, ஒரு செகண்ட் ஹாஃப் வந்து பத்து நிமிஷம் ஒரு சின்ன லாக் தெரிஞ்சுது, அதுக்காக ஒரு கொஞ்சம். மற்ற படம் ஓகே, நல்லா இருக்கு.
எனக்கு வந்து இமோஷனலாக கனெக்ட் ஆகக்கூடிய, நம்ம ஜென்ரேஷனுக்கு வேணும்னு நினைக்கக்கூடிய ஒரு படம். ரொம்ப ஏதோ குறிஞ்சி பூ பூத்த மாதிரி ஒரு படம் வந்திருக்குது நிஜமாவே.
எந்த சீன் வந்து உங்களுக்கு பயங்கர ஒரு மாதிரி அழுகையா இருந்த மாதிரி சொல்லுவாங்க, அழுத்தமா இருக்குன்னு சீன் சொல்லுவாங்க?
அழுத்தமா இருக்கு. அழுகையா இருக்கிற சீன்ஸ் வேற, அழுத்தமா இருக்கிற சீன்ஸ் வந்து நம்மளுடைய கரிகால சோழனுடைய அந்த பெருமைகளை பேசக்கூடிய சீன்ஸு. அப்படி இருந்த நம்ம அவ்வளோ காலாட்படை, அவ்வளோ பெரிய படைகளோடு இருந்து நம்ம வெற்றி பெற்ற நம்ம நம்ம யாருன்னே தெரியாம இங்க உட்காந்துட்டு இருக்கிறோம். நம்ம யாருன்னு நம்ம பிள்ளைங்களுக்கு ஹிஸ்டரியை சொல்லி கொடுங்க, அப்பதான் அவங்க நிமிர்ந்து நடப்பாங்கன்னு சொல்றாருல karthi. அது ரொம்ப அழுத்தமான ஒரு சீனு. அடுத்தது நம்ம எத்தனையோ கார் வாங்கியிருப்பாரு அரவிந்த் சாமி, எத்தனையோ பண்ணியிருந்திருக்கலாம் சிட்டியில வந்து. ஆனா அவருடைய பழைய சைக்கிளை வந்து அவர் இமோஷனலா கனெக்ட் ஆகுறாரு, அந்த ஒரு சீன். அப்புறம் அந்த சைக்கிளை வச்சே என் குடும்பமே வாழ்ந்துச்சுன்னு சொல்ற ஒரு karthi, அந்த இவர் நீங்க போட்டுட்டு போயிட்டீங்க ஒரு சைக்கிளை, அந்த சைக்கிளை வச்சுதான் எங்க அப்பா என்னை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போனாரு, அந்த சைக்கிளை வச்சுதான் எங்க வாழ்க்கை வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே அரவிந்த் சாமிக்கு ஒரு கஷ்டம் வரப்ப இருபத்தஞ்சு லட்ச ரூபா நான் தர்றேன்னு சொல்றாரு. ஸோ இது எல்லாமே அந்த ஒரு மெட்டீரியலிஸ்டிக்கா பார்க்காம சைக்கிளையும் ஒரு கேரக்டரா கொண்டு வர்றாங்க.
மியூசிக் எப்படி இருந்துச்சு?
Music is okay, not to the core, but it's okay. Kamal பாடியிருக்கிற அது வந்து எமோஷனலாக கனெக்ட் ஆகுது, சீனோட ஃபிட் ஆகுது.
அண்ட் ஃபீமேல் லீட்லாம் எப்படி பண்ணிருந்தாங்க?
ஃபீமேல் லீட்ல ஸ்ரீ திவ்யா இன்னும் கொஞ்சம் பாலிஷ் பண்ணிக்கணும் தன்னையவே. கொஞ்சம் அண்டர் ப்ளே பண்ணுறாங்க. I don't know it it is because of the director's advice or whatever it is. அவங்க இன்னும் கொஞ்சம் நடிச்சிருக்கலாம். ஆனால் ஃபிட் ஆகுறாங்க கேரக்டருக்கு, இன்னும் கொஞ்சம் நடிச்சிருக்கலாம். அஹ் தங்கச்சி கேரக்டருக்கு ஒருத்தவங்க வர்றாங்க இல்லையா, அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு துடுக்கான தங்கச்சி தான் காமிப்பாங்க கிராமங்கள்ல. கிராமத்து பொண்ணுங்க கொஞ்சம் அப்படி இப்படி தான் பேசுவாங்க. அதை நல்லா பண்ணியிருக்காங்க.
படத்துல ட்ரெய்லர்ல காமிச்ச கேரக்டர் வேற ஏதாவது இருந்தா சொல்லுவாங்க.
ட்ரெய்லர்ல காமிச்ச கேரக்டர்ஸ் அரவிந்த் சாமி அண்ட் karthi. ஆ அதான் சில கேரக்டர்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்களே.
அது போக வேற யாரும் புதுசா இருக்கா?
ராஜ்கிரண் ராஜ்கிரண் கேரக்டரு, அப்புறம் இந்த அவருடைய அப்பா கேரக்டரு, இந்த சைட் கேரக்டர்ஸ் எல்லாம், இந்த மைனர் கேரக்டர்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களாம் அவங்கவுங்களுடைய இதை நல்லா கரெக்டாகவே பண்ணியிருக்காங்க. It's good.
படத்துல மியூசிக் படத்துல மியூசிக் எப்படி?
ஜல்லிக்கட்டு தான் இருக்கிறதுலே ஹைலைட். Music is okay, okay, அந்த அளவுக்கு இல்லை, ஓகே.
Ninety six அளவுக்கு.